ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, மால்யபட்சத்தோட ஒவ்வொரு திதிக்கான சில விசேஷமான குறிப்புகள். அந்த குறிப்புகள் முதல்ல நாம் ஆல்ரெடி 2 திதி பண்ணிகிட்டு இருப்போம் எல்லாரும், பிரதமை ஆண்டு திதியை. இப்போது வந்து இருக்கக்கூடிய எஞ்சிய திதிகளோட விசேஷங்களையாவது நம்ம குருவருளால் பார்க்கலாம். அதில் இந்த குரோதி ஆண்டோட தேய்பிறை, அதாவது புரட்டாசி தேய்பிறை திருதி வந்து வெள்ளிக்கிழமை கூடிய வேளையில் வருது. அந்த திருதிக்கு ஒரு பேர் உண்டு, கஜலி திருதியைன்ட்டு. அது விசேஷமான சில பூஜை முறைகளும் உண்டு. சந்தான பாக்கியம் தரக்கூடிய ஒரு விசேஷமான திதி அது, திருதியை, அது கஜலி திருதியை. ஸோ நம்ம நாளைக்கு என்ன தர்ப்பணத்தோட முறைகள் மட்டும் நம்ம எப்பொழுதும் எவ்ரிடேவும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவோம். அதில் குருவர்களால் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு தர்ப்பணம் எப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்னா, அந்த திருதி வந்து வெள்ளிக்கிழமை வருது. ப்ளஸ் வந்து கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமி விரதம் காலத்தோடு சேர்ந்தே வருது இந்த மால்யபட்சமே. ஃபுல்லாக அந்த அஷ்டமி வரைக்கும் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் இந்த திருதியை திதிக்கு எப்படி நாம் தர்ப்பணத்தை வந்து மெருகேற்றலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை எப்போ நம்ம அடியார்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 2024 அந்த செப்டம்பர் மாதம் வந்த இஷ்யூவில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த துளசி ஊற வச்ச தீர்த்தம் ப்ளஸ் துளசி அந்த மந்தார இலையில் துளசி பரப்பி பண்ணுறது, அந்த ப்ரொசீஜர் படியே தான். அதை வந்து எப்பொழுதுமே டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. இது அடிஷ்னலாக எப்படி சேர்த்துண்டு நம்ம கூடுதல் பலன்களை அடையலான்றதை பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, மந்தார இலையில தான் நம்ம நித்தியப்படி இந்த மால்யபட்சத்தில் 15 நாளும் பண்ணுறோம் வச்சிங்களேன். அதில் வந்து மந்தார இலையில் நாளைய திருதியை திதிக்கு ஒரு ஐசிங் சக்கரம் என்று சொல்கிறாங்க இல்லையா, மகாபுரி சக்கரன்னுவாங்க, திவ்யாம்ச சக்கரன்னுவாங்க, மகாலட்சுமியோட வாகனன்ட்டும் அதை சொல்லுவாங்க. அதை அப்படியே ஒரு சின்ன மாக்கோலம் மூலிமா வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வழக்கம் போல் அந்த துளசியெல்லாம் பரப்பி நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். கூடுதலாக தர்ப்பணத்தில் இன்னொரு ஒரு விஷயம் பண்ணலாம். அதாவது வந்து அந்த தர்ப்பணத்துக்கு முன்னாடி ஒரு வெண் தாமரையை விரித்து வச்சு நல்லா மலர்ந்த வெண் தாமரையை முன்னாடி நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். வாத்தியார் ஒரு காலத்தில் இதை குறிப்பிட்டே சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இது மாதிரி மால்யத்தில் வரக்கூடிய ஒரு திருதி அன்றைக்கும் இந்த மாதிரி சில காம்பினேஷன்ஸ் இருந்தது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, வெண் தாமரை தடாகத்தில் போய் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுங்க. அப்படி தர்ப்பணம் பண்ணுறதுனால வீட்டில் தாரித்ரிய சொல்லக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் விலகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம எல்லாராலையும் தாமரை தடாகம், வெண் தாமரை தடாகத்தை தேடி போக முடியுமா தெரியல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு வெண் தாமரையை விரித்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அந்த மந்தார இலையில் இந்த மாதிரி ஐசிங் சக்கரத்தை போட்டுட்டு வழக்கம் போல் பண்ணக்கூடிய அந்த தர்ப்பணத்தை பண்ணிருங்க. கூடுதலாக ஒரு சில கிரக அம்சங்களோயும் நம்ம மீன் பண்ணி பார்க்குறதுனால கிரகங்களில் என்ன ஸ்டேட்டஸ் இப்படி பார்த்துட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு வந்து 7ஆம் வீடாகிய கலத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான் துலாத்திலேயே வந்து ஆட்சியாக இருக்கார் இப்போது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வீட்டில் வந்து நான் அவங்கவுங்க மனைவிமார்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மனைவிமார்கள் கிட்ட அவங்க மூலியமாக அட்லீஸ்ட் ஒரு ஜலமாவது அவங்க கையால் வாங்கி அந்த ஜலத்தை கொண்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது கூடுதலான சிறப்பம்சமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல அவரே வந்து ஆட்சியாக இருக்கார். அந்த சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா செல்வ வளத்துக்கு அவரே அதிபதியாகவும் இருக்கிறாரு. ஸோ அவரை ஆக்டிவேட் பண்ணுற ஒரு விஷயமும் வந்து இதனால் நமக்கு நடந்துடும் ஒன்று. ரெண்டாவது, இது பொதுவாகவே திருதி மால்ய திருதியில் பண்ணக்கூடிய காரியமாக இருந்தாலும் அடிஷ்னலாக பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமி விரதமும் போயிட்டு இருக்குது. அதனால் நமக்கு தேவையான செல்வ வளங்களை நம்ம பிதர்கள் மூலியமாக அடைவதற்கு இப்படி ஒரு தர்ப்பண முறை நிச்சயமாக உதவி பண்ணும். ரெண்டாவது ஒரு குறிப்பும் இருக்குது நாளைய தர்ப்பணத்தில், அதாவது வந்து மால்யத்தோட திருதி தர்ப்பணத்தில் குரோதி ஆண்டோட மால்யம் திருதி. ஏன்னா இது பல காலம் பொறுத்தும் இதை யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ்ட் ஆகக்கூடாதுன்றது அந்த விளக்கம். அதில் என்ன கூடுதல் சிறப்பம்சம் பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் அர்க்கியம் கொடுக்கறச்சே நாசத்யா தஸ்ரா அப்படின்ட்டு 2 பேருக்கு அர்க்கியம் கொடுங்க. இவங்க யார் பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி குமாரர்கள். இவங்களுக்கு கண்டிப்பாக அர்க்கியம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து தேய்பிறை அஸ்வினி இருக்குது. இந்த அஸ்வினி திருநக்ஷத்திரம் இந்த மாதிரி மால்யத்தில் வரும்போது வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா விசேஷமான மருத்துவ சக்திகள் வந்து நம்ம பித்ருக்கள் மூலியமாக நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயே ஔஷத தண்டுல பித்ருக்கள்ன்ட்டு ஒரு விசேஷமான பித்ருக்கள் இருக்காங்க. இவங்க யார் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கர்ம வினையால் மோசமான நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்படாமல் இருப்பதற்கு அனுக்கிரகம் புரியக்கூடிய ஒரு விசேஷமான பித்ருக்கள் தான் ஔஷத தண்டுல பித்ருக்கள். இவங்களோட ஆசி நாளைக்கு நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுன்னா இந்த மாதிரி அஸ்வினி குமாரர்களுக்கு நிச்சயமாக அர்க்கியம் கொடுங்க. ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்ச உத்தமமான மருத்துவ தேவதைகளுக்கும் அர்க்கியம் கொடுங்க. ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயம், இந்த தர்ப்பணம்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு ஃபுல் டேயில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக மருத்துவ உதவிகள் ஏதேனும் செய்ய முடியுமா ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு அப்படி பார்த்து செஞ்சுருங்க. ஏன்னா இந்த 15 நாளுமே உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் மூலியமாக தான் நம்ம பண்ண அந்த தர்ப்பணத்தோட முழு பலன்களும் நிச்சயமாக அடைய முடியும். ஸோ அதனால் வந்து நாளைய தான தர்மங்களில் மருத்துவ உதவிகள் ஏதேனும் முடியுமா அப்படி பாருங்கள். ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயமா ஒன்று உண்டு, முடிஞ்ச அளவுக்கு இனிப்புகள் தானம் பண்ணுறதும் உத்தமமாக இருக்கும். ஏன் இனிப்புகள் நாளைக்கு இம்பார்ட்டன் ஆகும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, தேய்பிறை அஸ்வினி ஒன்று ரீசன், ரெண்டாவது ரீசன் அமிர்த யோகம் இருக்கும். ஸோ இந்த அமிர்த யோகத்தில் பொதுவாகவே இனிப்புகள் தானம் பண்ணுறது என்ன பலன்கள் பார்த்தாச்சுன்னா நம்மளோட சர்க்கரை வியாதி குறையும். எதிர்காலத்தில் சர்க்கரை வியாதி நமக்கு வராமல் இருப்பதற்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அது.
ரெண்டாவது, சர்க்கரை அதிகமாக இருக்குன்றவங்களுக்கு நிச்சயமாக அது குறைவதற்கு இந்த சர்க்கரை சம்மந்தப்பட்ட இந்த இனிப்புகள் தானம் வந்து, அதுவும் குறிப்பாக நாளைய அந்த மால்யபட்சத்தில் பண்ணுறதுனால நமக்கு அதிலிருந்து ஒரு சிறு நிவாரணம் உண்டு குருவர்களால். ஸோ அதனால் வந்து நாளைய நாளுக்கு, அதாவது இந்த கஜிலி திருதி என்று சொல்லக்கூடிய நாள் ப்ளஸ் இந்த மால்யத்தோட திருதிக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை மனசில் வச்சுண்டு பண்ணுங்கள். எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இந்த 15 நாளும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பேருக்கு நாம் இதெல்லாம் அப்படி எல்லாருக்கும் சொல்கிறோமோ அதுவே ஒரு பெரிய விஷயம். சொல்லுறது ரொம்ப டைம் ஆகும், உன்ன மாதிரி பேசிகிட்டு இருக்க முடியாதுன்னா கவலைப்படாதீங்க. அட்லீஸ்ட் ஷேராவது பண்ணி விடுங்க. அவங்க இதை பார்த்து பண்ணால் கூட அந்த புண்ணியம் உங்களுக்கும் உண்டு இல்லையா குருவர்களால். ஓம்.